எனக்கு அச்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. அரசியல் மேடை என்றால் எதை பற்றியும் கவலைப்படாமல் பேசிவிடலாம். அதற்கு திட்டுவதற்கு நான்கு வார்த்தைகள், பாராட்டுவதற்கு பத்து வார்த்தைகள் போதுமானது. கருத்துக்கள் என்பது அதிகம் தேவைப்படாது. இங்கே இந்த அமைப்பு நடத்துகிற பெரியவர் மரியாதைக்குரிய நல்லாசிரியர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. இந்த சபைக்கு தலைவராக இருக்கிற சிறந்த வழக்கறிஞர் வள்ளிநாயகம் அவர்கள் எனக்கு இனிய நண்பர். எங்களுடைய கடந்த காலத்தை எப்படியெல்லாம் செலவழித்தோம் என்பதை விட எப்படியெல்லாம் சீரழித்தோம் என்று எங்கள் குடும்பத்தார் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த சமூகத்திற்கு பாடுபட்ட என்னை போன்றவர்களும் அவர் போன்றவர்களும் இன்று தமிழுக்கு பாடுபட வந்திருப்பது தமிழை எழுச்சி பெற வைப்பதற்கான வாய்ப்பு. இங்கே பேசியவர்கள் அத்தனை பேருமே சிறப்புற பேசினார்கள். வரவேற்புரை இப்படி பேச முடியுமா என்று நான் இதுவரை எதிர்பார்த்ததே இல்லை. கம்பராமாயணத்திலேதான் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பாடல்களுக்கும் எதுகை மோனை உண்டு. பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பாடல் என்றால் ஒரு பாடலுக்கு நாலு எதுகை மோனை என்றால் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு இன்று நான்கு என்று பெருக்கினால் எவ்வளவு எதுகை மோனை வருமோ அதையெல்லாம் கற்று வைத்திருப்பாரோ இவர் என்று நான் ஆச்சரியப்பட்டு போனேன். வார்த்தைகள் அப்படி துரிதமாக வருகிறது. அவர் பேசியதாலே தான் எனக்கு அச்சம் வந்தது. காரணம் என்னவென்றால், அரசியல் மேடைகளிலே கருத்துக்களை சொல்லுவதற்கு பெரிய கஷ்டப்பட வேண்டாம். இன்னும் சொன்னால் இது சபை, மேல் சபை. இங்கே நான் பேச வந்திருப்பதும் மேல் சபைக்கு தலைவராக இருந்தவரை பற்றித்தான். ஏன் மேல் சபை என்று சொல்லுகிறேன் என்றால், ஒருவர் பேரறிஞராக இருக்கிறார், ஒருவர் பேராசிரியராக இருக்கிறார், ஒருவர் எழுத்தாளராக இருக்கிறார், ஒருவர் ஆன்மீகவாதியாக இருக்கிறார், இன்னொருவர் கல்வியாளராக இருக்கிறார், இன்னொருவர் தொழிலதிபராக இருக்கிறார், இன்னொருவர் பாரம்பரியமிக்க சமூகத்தை குலத்தை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அரசியல் வழித்தோன்றல்களாக இருக்கிறது, தியாகத்தின் பீடங்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலே நான் ஒரு கொசுவாக நின்று கொண்டிருக்கிறேன். இவர்களிடம் யான் விஸ்வநாததாஸ் பற்றி பேசுகிற பொழுது சொன்னார்கள், அவர் நாவிதன் என்று சொன்னார்கள். நாவிலே இதமுடையவன் எவனெல்லாம் இருக்கின்றானோ அவனெல்லாம் நாவிதன் என்பதாலேதான் தமிழ் இன்னும் வாழுகிறது.
தமிழ் இன்னும் வாழ்வதற்கு அதுதானே காரணம். இந்த விஸ்வநாததாசை வெளியே கொண்டு வந்தது யார்? தலைப்பை மாறி போகிறேன் என்றல்ல, இங்கே உட்கார்ந்திருக்கிறாரே நல்லாசிரியர் திருமிகு செல்லப்பா அவர்கள்தான் விஸ்வநாததாசை வெளியே கொண்டு வந்தார். விஸ்வநாததாசையும் செண்பகராமன் பிள்ளையையும் வெளியே கொண்டு வந்ததற்கு காரணமாக இருந்தவர் இந்த வித்திட்டவர் இவர். வரலாறு சில நேரங்களில், நெப்போலியன் சொல்லுவான், வரலாறு சில நேரங்களில் அழகான பொய்களையும் சேர்த்தே எழுதப்படுகிறது என்று. ஆனால் உண்மையான வரலாறு மறைக்கப்படுகிற பொழுது அதை தோண்டி எடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பவர்கள் தான் இந்த சமுதாய சமுதாயத்திற்கு உண்மையான பயனாளிகள், அவர்கள்தான் சேவையாளர்கள். அந்த சேவையை செய்தவர் மரியாதைக்குரிய ஐயா செல்லப்பா அவர்கள் என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்வதில் பெருமைப்படுகிறேன். என்னை போன்றவர்கள் சாதாரணமாகத்தான் இருந்தோம். எங்களுக்கு வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தவர் மரியாதைக்குரிய இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள்தான். தமிழ் படியுங்கள், கவிதை படியுங்கள் என்று கண்ணதாசனுடைய பிறந்த நாளும் கூட. கண்ணதாசன் கவிதைகளை யாக்கிற பொழுது எப்படியெல்லாம் சிந்தித்திருப்பான். கண்ணதாசன் மறைந்து விட்டார், அவருடைய கவிதை மறைந்ததா? நான் ரசித்து ரசித்து பார்ப்பேன், கேட்பேன். ஆயிரம் பாடல் உண்டு. ஆனால் பெண்களை பற்றி பாடுகிற பொழுது, பெண்ணுக்கு பெருமை தருகிற பொழுது, மனைவியை எந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று வருகிற போது அவன் திரைப்படத்திலே ஒரு பாடல் சொல்வான். அவளா சொன்னால் இருக்காது, அவளா சொன்னால் இருக்காது, அப்படி எதுவும் நடக்காது. மனைவியின் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறான், அவள் சொல்லி இருக்க மாட்டாள். அப்படி சொல்ல வேண்டும் என்றால் என்ன சூழ்நிலை வர வேண்டும்? பட்ட மரம் கூட பால் சொரியலாம், பட்ட மரம் கூட பால் சொரியலாம், சுட்ட உடல் கூட எழுந்து நடக்கலாம். இது நடந்தால் அவள் சொல்லியிருப்பாள். முப்பது நாளிலும் நிலவை காணலாம், உப்பு கடல் நீரும் சர்க்கரையாகலாம். உப்பு கடல் நீர் சர்க்கரையானால் முப்பது நாளிலும் நிலவை கண்டால் அவள் அப்படி சொல்லி இருக்கலாம். ஆக என் மனைவி என்னை பற்றி சொல்லியிருக்க மாட்டாள் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிற ஒரு கவிஞன் கண்ணதாசனை தவிர வேறெவரும் இல்லை. ஆனால் அந்த கண்ணதாசன் விரும்பிய தலைவர்களிலே ம பொ சி ஒருவர். ம பொ சி வினோபாவிடம் பேசுகிறார். வினோபாவும் அவரும் பேசுகிறார். வினோபா பேசுவது இவருக்கு புரியாது, இவர் பேசுவது வினோபாவுக்கு புரியாது. ஆனால் அதற்கு ஒரு மொழி மாற்றம் செய்து கொடுக்கிறவர் மத்தியிலே தெளிவாக பேசுகிறார். அந்த விவாதத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இந்த நாட்டை பற்றி என்று அவர் கேட்கிற பொழுது ம பொ சி சொல்லுகிறார், தமிழ் அகண்ட பாரதம் போல் அல்ல. தமிழ் நாடு எங்களுக்கு எங்கெல்லாம் எல்லை இருக்கிறது என்று இருக்கிறதோ அதையெல்லாம் பெற வேண்டும் என்று போராடினோம். ஆனால் சரியாக கிடைக்கவில்லை. குமரி மாவட்டம் திருவிதாங்கூரோடு கலந்திருந்தது. அங்கு நடந்தது எல்லை போராட்டம் மட்டுமல்ல, அங்கு நடந்தது எல்லை போராட்டம் மட்டுமல்ல, அரசியல் விடுதலை மட்டுமல்ல, சமூக விடுதலை மட்டுமல்ல, மனித உரிமை விடுதலை போராட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடந்தது. திருத்தணியிலோ மற்ற இடங்களிலோ நடந்ததென்றால் அது எல்லை போராட்டம். ஆக இந்த போராட்டங்களை வடிவமைத்து கொடுத்ததிலே ம பொ சி என்ற மாமனிதன் எல்லையற்ற புகழ் பெற்றவராக இருக்கிறார். அவருக்கு பணமுடிப்பு கொடுக்கிற நேரத்தில் அவர் சொல்லுகிறார், அவருக்கு மூன்று தடவை பணமுடிப்பு கொடுக்க முயற்சித்தார்கள். இரண்டு தடவையும் அவர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். வேண்டாம் என்று சொன்னதற்காக அவர் பிரபுவோ நிலச்சுவாந்தாரோ பணக்காரரோ லட்சாதிபதியோ கோடீஸ்வரரோ அல்ல. அவருடைய குழந்தைகள் வறுமையில் கிடக்கின்றன. அவர் பசியை தின்று பட்டினியை வென்று பொது வாழ்க்கை நடத்தியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு இரண்டு தடவையும் பொற்கிழி கொடுக்கிற பொழுது வேண்டாம் என்றார். மூன்றாவது தடவை கொடுக்கிற பொழுது அவர் காரணம் சொன்னார், எனக்கு ஐம்பதை தாண்டி விட்டது, என் குழந்தைகள் எல்லாம் பசியிலே வாடுகிறார்கள், அவர்களுடைய படிப்புக்கு வழி இல்லை, எனவே இதை நான் பெற்றுக்கொள்கிறேன் வெட்கத்தோடு என்றார். நேரு பொது வாழ்க்கையிலே இருந்தவர் அல்ல, இருந்தவர் மட்டுமல்ல, அவர் மிகப்பெரிய பணக்காரர், வசதி படைத்தவர், அவரால் எல்லாம் செய்ய முடியும். கற்பனையான கதைகள் கூட சொல்லுவார்கள். அவர் பள்ளியிலே படிக்கிற பொழுது நான்கு வாசல்களில் வாசல்களிலே கார்கள் வந்து நின்றன என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வந்தபோது காங்கிரஸ் கட்சியிலே ஒரு பழக்கம் உண்டு. காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக வருகிறவர்களுக்கு ஒரு சிறு சம்பளம் போட்டு கொடுப்பார்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. அந்த சம்பளத்திலே தான் அவர்கள் வாழ வேண்டும். அந்த சம்பளத்தை நேரு காங்கிரஸ் தலைவராக வந்தபோது பெறுவாரா மாட்டாரா என்று சந்தேகம். ஆனால் கணக்கு கொடுக்கிற பொழுது, மாத கடைசியிலே கணக்கு கொடுக்கிற பொழுது நேருவின் சம்பளம் இவ்வளவு என்று கணக்கில் பதிவாகிறது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் நிமிர்ந்து பார்க்கிறார்கள். நேருவா சம்பளம் எடுத்தார், வசதி படைத்தவரா சம்பளம் எடுத்தார், இவருக்கு என்ன தேவை என்று அவர்களுடைய முகக்குறிகளை பார்க்கிறார் நேரு. கேட்டு பார்த்துவிட்டு சொன்னார், எனக்கு சம்பளம் தேவையா தேவையில்லையா என்பதல்ல, நான் இன்று தலைவனாக இருக்கிறேன், இந்த சம்பளத்தை நான் எடுக்காமல் விட்டுவிட்டால் நாளை ஒரு ஏழை இந்த கட்சிக்கு தலைவனாக வந்தால் அவனுக்கு இந்த சம்பளத்தை எடுப்பதா வேண்டாமா என்று கூச்சம் வரும் இல்லையா? எடுத்தால் அடடா நேரு எடுக்கவில்லை, இவன் போய் எடுக்கிறான் பார் என்று அசிங்கப்படுத்துவார்கள். எனவேதான் நானும் எடுத்தேன், நீ வருகிறவனும் எடுப்பான். The public worker must pay.
சாதாரண சமூகத்திலே சமூகத்திற்கு பணியாற்றுகிறவன் சம்பளம் வாங்குவதல்ல, இந்த சமூகம் அவனுக்கு வழங்க வேண்டும். இந்த வழங்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டுதான் ம பொ சி அவர்கள் மூன்றாவது முறை அந்த பொற்கிழியை பெற்றுக்கொண்டார். அந்த பொற்கிழியை பெற்றுக்கொண்டதின் மூலம் ஒரு கார், ஒரு ஒலிப்பதிவு கருவி, கொஞ்சம் பணம், அதன் மூலம்தான் அவருடைய குடும்பம் பட்டினி என்ற நெருப்பிலிருந்து வெளியே வந்தது. இவர் குடும்ப பொறுப்பு என்ற சுமையில் இருந்து வெளியே வந்தார். சமூகத்திற்கு அவரால் நன்றாக உழைக்க முடிந்தது. நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த தலைவனாக இருந்தாலும் சரி, அவனை இந்த சமூகம் பார்த்து கொள்ள வேண்டும். இன்று சொன்னார்களே, முருகன், விஸ்வநாததாஸ் முருகன் வேடத்திலே இருந்தார் என்று, வெள்ளைக்காரன் முருகனை பார்த்து பயந்தான் என்று. முருகன் எப்பொழுதும் அடிக்கடி அரசியலுக்கு வந்து போவார் போல் தெரிகிறது. முருகனை முருகனுக்கு என்ன பெயர்? முருகு என்றால் அழகு, அழகு என்றால் அழகு எது? எதையெல்லாம் நீ ஆர்வமுடன் பார்க்கிறாயோ அதுவெல்லாம் அழகு. லியார்னோடோ டாவின்சி சொன்னான், சுவரில் ஏற்படுகிற மூத்திர கரையை கூட கலையாக பார்க்க தெரிந்தவன், அழகாக பார்க்க தெரிந்தவன் தான் நல்ல கவி கலைஞன். அந்த கலை உணர்வு, கவி உணர்வு அனைத்தையும் தருகிறது இந்த தமிழ்தான். தமிழும் இசையும் தான். இதை பெற்றுக்கொள்வதற்குத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். தமிழ் வளர்கிறதா என்று நான் பணிவோடு கேட்க விரும்புகிறேன். இந்த அமைப்பு இன்னும் பல பணிகளை செய்யும் என்று எதிர்பார்க்கிறேன். நானும் வெள்ளைப்புறா முத்தமிழ் சங்கமம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இருக்கிறேன். இது தமிழ் பணி ஆற்றுவதற்குத்தான். தமிழ் பணி ஆற்றுவதற்கென்றால் எனக்கு வழங்கப்பட்ட நேரம் சரியாகி கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொள்கிறேன். தமிழ் பணி ஆற்றுவது கடமை என்றால் என்ன காரணம் என்றால், உங்கள் வீட்டு குழந்தைகளிடம் நீங்கள் போய் இந்த பொருள் என்ன விலை தெரியுமா, எண்பத்தி ஒன்பது ரூபாய் என்று சொல்லி பாருங்கள். தமிழிலே எண்பத்தி ஒன்பது ரூபாய் இந்த பொருள், இந்த பந்து அல்லது பொம்மை எண்பத்தி ஒன்பது ரூபாய் என்று உங்கள் பேத்தியிடம், பேரனிடம், குழந்தையிடம் சொல்லி பார்த்தால் எண்பத்தி ஒன்பதா, இங்கிலீஷ்ல சொல்லு எயிட்டி நைன் என்று சொன்ன அப்படி சொல்லு என்று கேட்கிற விதத்தில் வந்திருக்கிறது பாருங்கள். அதனால்தான் பாரதி சொன்னான், அப்போது வெள்ள தமிழினி சாகும் என்று ஒரு பேதை சொன்னான். பாரதி சொல்லவில்லை, அடுத்த வரி பேதை சொன்னான். ஆனால் அந்த நிலை வராமல் பாதுகாப்பதற்கு ஐயா நீங்க அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு நான் பேசியது சிறப்பா இல்லையா தெரியாது. நன்றி, வணக்கம்.